சார் வணக்கங்க சார்.
திருமா குழம்பி இருக்கிறாரா குழப்புகிறாரா அப்படிங்கிறது மாதிரி.
Okay sir, okay sir, okay okay.
அது நேத்து எல்லாம் ஆளுநர் சானவாஸ் பேசும்போது சில விஷயங்களை நேர்மையாவே பேசுறாரு. ஆனா விசிகா வந்து பேசுற துணியெல்லாம் பார்த்தா ஏன் அதிமுகவோட நாங்க சேரக்கூடாதுங்கிறது மாதிரியான துணியோட பேசுறாங்க. அதுல ஒரு நல்ல கேள்வி என்னன்னா, அது ரெண்டு கேள்வி என்னன்னா சார், சாராய சாவு பெருகி விட்டது. இதுக்கு கள்ளச்சாராயம் தான் காரணம் தவிர அரசாங்கம் வைக்கிற சாராயம் இல்ல. அதுக்காக நீங்க ஒட்டுமொத்தமா எடுன்னு சொல்றது சரின்னாலும் கூட நீங்க மக்கள் மன உணர்வோட பார்க்கிற போது அது தேவையில்லாத வேலை, தேவையில்லாத ஆணியை நீ பிடிங்கிட்டு அலையிற.
ஆமா ஆமா ஆமா.
ஒரு செய்தி. ரெண்டாவது, அதிமுக எந்த வகையில உறுதுணையா இருந்துச்சு மதுவிலக்குக்கு? எம்ஜிஆர் காலத்துல இருந்து ஜெயலலிதா காலத்துல இருந்து, ஜெயலலிதா தான் டாஸ்மார்க்கே தொடங்கினாங்க. அதுக்கு முன்னாடி சும்மா தான் இருந்துச்சு.
ஆமா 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 ஆமா.
டாஸ்மார்க் நிறுவனம். அப்ப இனி இவர் எப்படி அதிமுக கூப்பிடுறாரு? அப்ப அதுதான் இப்ப இருக்கு. இப்ப அவருக்கு ஒரு நல்ல பேர் இருந்துச்சு எல்லாத்துக்கிட்டையுமே. தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிக பிற்படுத்தப்பட்ட எல்லா மக்களிடமே அன்பை பெற்றிருந்தவர்.
ஆமா.
அருந்ததியருக்கு வந்து ரிவ்யூ பெட்டிஷன் போடுறாரு.
ஆமா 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 ஆமா.
இந்தியாவுல எவனும் ரிவ்யூ பெட்டிஷன் போல இவர் போடுறாரு.
போடுறாரு.
இந்த பாதிப்பு வடநாட்டுலதான் மிக அதிகமா பகுஜன் சமாஜ் கட்சி சொல்லுது. அந்த கட்சி அந்த ரிவ்யூ பெட்டிஷனை போடல. இப்ப கிடைச்ச தகவல் எனக்கு கிடைச்ச தகவல், ரிவ்யூ பெட்டிஷனை போட்டதே பகுஜன் சமாஜ் பார்ட்டி திருமாவளவன் பேர்ல போட்டிருக்கு.
அப்படியா சார்?
திருமாவளவன் ஒப்புதலோட போட்டிருக்கு.
என்ன காரணம் சார் அது?
அது என்னன்னா, இவர் வந்து இங்க நான் முன்னாடியே உங்கள்கிட்ட லேசா கோடிட்டு காட்டினேன். ஆம்ஸ்ட்ராங் கொலை வந்து திருமாவளவனை வந்து ரெண்டு கூறா பிரிச்சிருச்சு. நீ எந்த பக்கம்? நீ பறையன் பக்கமா இல்ல எல்லாருக்குமான தலைவரா சொல்லு அப்படின்னு அவரை கூறு போட்டுருச்சு.
சரிங்க சார்.
சென்னையில திருமா ஆதரவாளர், கட்சி ஆதரவாளர்களே வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு திமுக சரியான நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லி ரஞ்சித்துக்கு பின்னாடி நின்றுச்சு பெரிய கூட்டம்.
அப்படின்னு பேசுறாங்க சரிங்க சார்.
அது சின்ன கூட்டமா இருக்கலாம், ஆனா ஒரு கூட்டம் நிக்குது. இப்ப அவருக்கு என்னடா பண்றது? இப்ப திமுகவோட அவர் பயணம் செய்வதா, பயணம் செய்யாமல் இருப்பதா? ஆனா என்ன சொல்றாரு, இல்ல இல்ல எங்களுக்கு திமுக தான் நல்ல பார்ட்னர் அப்படின்றாங்க. நேத்து தராசு சியாம் ஒரு கேள்வி கேட்கிறாரு, திமுகவை கடுமையாக எதிர்த்து அந்த மாநாட்டுல பேசும்போது விசிகனுடைய நிலைப்பாடு என்னன்னு கேட்கிறாரு. அதுக்கு சரியான பதில் சொல்லாம, நாங்க எது பேசினாலுமே நாங்க திமுக தான் கூட்டணி, யாரு எது பேசினாலும் மாநாட்டுல பேசலாம், அதுக்கு நாங்க பொறுப்பு கிடையாது, ஆனா திமுக தான் கூட்டணின்னு விசிகா சொன்னதை சொல்லு கிளிப்புள்ள பதில் சொல்லிட்டு இருக்கானுங்க.
அது எனக்கு சரியா படல, எனக்கு சரியா படல. நீ ஒரு முடிவு எடுத்துனா முடிவு எடுத்துட்டு போயிட்டே இரு. சார் எனக்கு
இல்ல அவங்க மதுவுக்காக கூட்டணியை உடைச்சிட்டு போனா அது சரியா இருக்கா சார்? நாளைக்கு பின்னாடி அவங்களுக்கு பெரிய நெகட்டிவா வந்து தெரியும் சார். அவங்களுக்கு உடனே எடப்பாடி என்ன மது கொள்கை அறிவிச்சிருவாரு
சார் தெரியுது சார். சார் சார் இப்ப திமுக மணி கேட்கிற கேள்வி, சியாம் கேட்கிற கேள்வி, திமுக இதை எப்படி ரசிக்கும் அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு விசிகா கிட்ட இருந்து பதில் இல்லை.
இல்ல சார், திமுக வந்து இதை வந்து அட்மிட் பண்ணாது.
இப்ப திமுக வருமா? இல்ல சார், திமுக இந்த எல்லா கட்சியும் கூப்பிட திமுக வருமா? ஒரு கேள்வி. திமுக வரலன்னா திமுக கூட்டணி கட்சிகள் வருமா?
எங்க சார் மீட்டிங்கா சார்?
மாநாட்டுக்கு வருமா? அப்ப ஒரு கேள்விக்குறி இருக்குது இல்ல? அப்படின்னா நீ பிஜேபியை வந்து ஏன் கூப்பிட மாட்டற? ஏன் வந்து நீ பாட்டாளி கட்சியை கூப்பிட மாட்டற? உனக்கு கேட்டா அது மதவாதம், இது சாதியவாதம்னுங்கிற. அப்புறம் சாராயத்தை திறந்து விட்டதே எம்ஜிஆர் தான். கலைஞர் அடைச்ச சாராய கடையை திறந்து விட்டவர் எம்ஜிஆர். டாஸ்மார்க்னு பேர் வச்சது ஜெயலலிதா. இப்ப அந்த கட்சியை நீ எப்படி கூப்பிட்டுக்கிட்டு எப்படி நீ வந்து மது ஒழிப்பை பத்தி பேசுற? இப்ப மது ஒழிப்புங்கிறது கள்ளச்சாராய ஒழிப்பா?
இல்ல அவங்க பிஜேபி இல்ல சார், நான் என்ன நினைக்கிறேன் சார், பிஜேபி பாமக தவிர மீதி எல்லாத்துக்கும் பொதுவான அழைப்பு தானே சார் அது.
அரசு மதுக்கடைகளை மூடுறதா? எது சார்?
இந்த அவர் கொடுத்த அழைப்பு அவங்கள தவிர மற்ற எல்லாத்துக்கும் நாங்கள் அழைப்பு விடுப்போம்னு தானே சொல்றாரு அவரு.
இல்ல சார், அதுல நமக்கு என்னன்னா பொது பார்வை என்னன்னா, ஏன் உங்களை அழைக்கிறதுல உங்களுக்கு என்ன பெரிய தடை?
யாரா சார்?
மதவாதமும் சாதியவாதமும் எங்க வந்து சாராய பிரச்சனையில இருக்குது?
இல்ல சார், அதுக்காக நம்ம இல்ல அதை விட மோசமான பிரச்சனை அது, அதனால நான் தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறேன்.
எல்லா மதத்துக்கு இல்ல சார், நினைக்கிறதா ரைட்டு சார். அது வந்து திமுக கூட்டணியோடு தொடர்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதாங்கிற ஒரு பார்வை இருக்குது.
யாருக்கு சார்?
இப்ப திமுக வந்து மாநாடு வெற்றிகரமா நடந்து முடிஞ்சா அட்மிட் பண்ணுமா விசிகாவை தொடர்ந்து கூட்டணியில் இருக்கிறதுக்கு?
இல்ல சார், இல்ல சார், சார் அவங்க ஒரு கூட்டம் நடத்துறாங்க, அது திமுக வந்து கூட்டணி முறை, அதாவது என்ன சொல்றது, திமுக அதை எதிர்க்கவே இல்லையே சார் அதை, இந்த விஷயத்த.
சார் இல்ல சார், இதுக்கெல்லாம் இருக்குது. ஆனா நான் மீடியாவுல கேட்ட வரைக்கும் நான் சொல்றேன்.
சார் மீடியா விடுங்க சார், இவங்க எப்படி சார் இந்த மணிலாம் வந்து சார் காசுக்காக எதை வேணா பேசுவான் சார். அவன் பேசின ஆடியோ ரெண்டு மூணு வீடியோ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க சார். நீங்க
இல்ல இல்ல பேசியிருக்காரு சார். இப்ப தராசு சியாம் பேசுறாரு.
சார் இது சார் இவங்க எல்லாமே வாயை வித்து பேசுறாங்க தானே சார். நான் என்ன சொல்றேன் சார், ஒரு உருப்படியான அரசியலை பேச மாட்டாங்க சார் இவங்க. இன்னைக்கு பரபரப்பா ஏதாவது பேசுறோம், நான் என்ன சொல்றேன் சார், அந்த பாயிண்ட்ல இருந்து இதை அடிக்கணும், அவ்வளவுதான் சார் நமக்கு சொல்றது. இப்ப திருமாவளவன் இப்ப நம்ம ஒரு விஷயம் சொல்றோம் சார், அது இப்படி பேசி பேசி அதை ஒழிச்சு விட்டுறக்கூடாது.
இல்ல சார்,
இல்ல பேசி பேசி அவன் பிஜேபி பக்கம் சேர்த்து விட்டுறக்கூடாது, ஏடிஎம்கே சேர்த்து விட்டுறக்கூடாது.
சார் ஒரு சார்
ரெண்டு விஷயம் இருக்குல்ல சார் நமக்கு.
சார் ஒரு செய்தி சார். சார், மது ஒழிப்பு அப்படிங்கிறது தேவையில்லாத அணியை எதுக்கு ஒரு புடுங்குறாருங்கிறது எனக்கு பெரிய வருத்தம் இருக்கு சார் மனசுல.
சார் அவர் தன்னை இங்க நிரூபிக்கிறதுக்கான அவசியம் அவருக்கு இருக்குல்ல சார். அவருக்கு அவரை நம்ம நடத்தக்கூடாது, நம்ம எப்படி சார் சொல்ல முடியும் நம்ம அதை?
சார் சார் குடிக்கிறவனே தாழ்த்தப்படும் சார்.
சார் சார் அது நம்மளோட பார்வை.
மொடா குடிகாரன பயலாரு சார். அவன் கட்சியில இருக்கவனை திருத்த சொல்லுங்க சார்.
அதை நம்ம சொல்ல சார். அப்ப திருமாவை பத்தி நேரடி விமர்சனம் பண்ணிடலாம் சார். அதாவது இவர் நடத்துறது மாநாடு வந்து எதுக்காக நடத்துறாரு நம்ம வேணா பேசிடலாம் சார். ஆனா அவர் அதுல ஒரு பேலன்ஸ் அரசியல் தான் பண்றாருன்னு என்னோட மன இது சொல்றேன் சார். அதாவது வந்து அவர் வந்து ஸ்பெசிஃபிக்கா வந்து
இல்ல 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 சார், சார் அவரு இல்ல சார், ஆம்ஸ்ட்ராங் பிரச்சனைக்கு முன்னாடி அவர் குழம்பி இருக்கிறாருங்கிறது என்னுடைய கருத்து சார்.
இல்ல நீங்க அதை சார் அதை சொல்லலாம் சார், தப்பு கிடையாது சார். அது அதாவது அவர் சொல்றதை நீங்க குழம்பி இருக்கிறாரு, இந்த அவங்கள எப்படி பிடிக்கும்னு நினைக்கிறாங்கன்னா அதெல்லாம் கரெக்டாக தான் சார்.
ஆமா ஆமா.
அது அதுக்கான வாய்ப்பு 100% இருக்குங்க சார் அது. ஆனா நம்ம இதனாலேயே நம்ம வந்து அவர் பண்ற அரசியலை வந்து அவருக்கு தெரிஞ்சு எதுவுமே பண்ணாத நேரத்துல ஒரு அரசியல் பண்றது தானே சார்.
ம்.
இப்ப நீங்க பாமக வந்து ஒரு உருட்டு உருட்டி இருக்காங்கன்னா அவன் அரசியல் பண்ணிட்டு தான் இருக்கான் சார் அவன்.
அது ஒண்ணு. அப்புறம் அக்னீஸ்வரன் நேற்று பேசும்போது என்ன சொன்னார்னா, இது வந்து என்னன்னா அண்ணா திமுகவோடய நாங்க நட்பு கொள்வோம்னு சொல்லி திமுகவோட வந்து பார்கெனிங் பவரை வந்து அதிகரிச்சுக்கிறதுக்கான முயற்சியை தான் செய்யறாரு.
ம். இல்ல அதுக்கு பதில் சொல்லிட்டாரு, அதுக்கு நேற்று பதில் சொல்லிட்டார்ல சார்.
இவருக்கு மாநாடு முக்கியமே இல்லை.
அது திருமாவளவன் நேற்றே சொல்லிட்டார் சார். அது
என்ன சொன்ன தெரியல. நேற்று அக்னீஸ்வரன் பேச்சு நேற்று தான் கேட்டேன், நைட்டு தான் கேட்டேன்.
இல்ல நேற்று காலையிலேயே பதில் சொல்லிட்டார் சார் அவர். அந்த விஷயத்தை பேசுறப்ப இப்படின்னு பல பேர் சொல்றாங்க, இது கூட்டணியில சீட்டு அதிகம் பேரம் பேசுறதுக்காக தான் இப்படி நடத்துறாருன்னு சொல்றாங்க. எங்களுக்கு அப்பதான் சொல்றாரு அவர் வந்து எங்களுக்கு கூட்டணியை விட கொள்கை தான் முக்கியம்னு சொல்றாரு அவர்.
ம்.
அப்பதான் அந்த அந்த வார்த்தையை சொல்றாரு அவர்.
இல்ல சார், இது தேவையில்லாத, அதாவது தலையை சுத்தி வாயை தொடுறாரு இவரு. எனக்கு என்ன திருமாவளவனுடைய எந்த அறிக்கையுமே என்னால் ரசிக்க முடியல சார். தனிப்பட்ட முறையில அதை ஜஸ்டிஃபை பண்றதுங்கிறது ஜஸ்டிஃபை பண்ணிக்கலாம்.
ம்.
தனிப்பட்ட முறையில வந்து எனக்கு வந்து ரெண்டாவது அவர் வந்து முதல்வர் ஆக முடியலன்னு ஆதங்கப்பட்டுட்டு நான் அப்படிலாம் விரும்பல, இது தவறா எடுத்துக்காதீங்க. அது என்ன சார் பேச்சு? அதுக்குதான் ஒருத்தன் சொல்றான், ரவிக்குமாருக்கு வந்து டப்பிங் பேசுறாரு இவரு, ரவிக்குமார் வசனத்தை டப்பிங் பேசுகிறார் அப்படின்னு ஒருத்தன் சோசியல் மீடியால போட்டிருக்கான்.
ம். ம். ம்.
இது எல்லாமே சார், அது அருந்ததியருக்கு எதிராக எப்படி சார் வந்து ரிவ்யூ பெட்டிஷன் போடலாம்?
சார் எனக்கு தெரிஞ்சு நீங்க திருமாவளவனை பத்தி நம்ம பேசுறதுல ஒரு வேலிடான பாயிண்ட், இந்த பாயிண்ட் அனலைஸ் பண்ணலாம் சார். இந்த அருந்ததியை பத்தி சொல்றீங்களா சார், இது வேலிடான விஷயம் சார்.
ம். ஆமா.
ஆனா மற்ற அரசியல் சம்பந்தமா நடத்துற எல்லா விஷயமுமே அவர் அரசியலுக்காக தான் பண்றாரு சார். அதை நம்ம போய் ஒன்றும் அதை நம்ம விமர்சனம் பண்ண முடியாது சார். ஆனா அது ம்
இல்ல சார், இல்ல நான் விமர்சனம் நான் சார், அவர் தனியா இயங்குவது, தனியா போட்டி போடுவது, கொள்கையோடு இருப்பதெல்லாம் எனக்கு உடன்பாடு சார்.
ம் ம் ம்.
ஆனா திமுக கூட்டணியில ரசிக்காத ஒன்றை செய்துவிட்டு
சார் நமக்கு அதுக்கு அடிமை கிடையாது இல்லை சார். நம்ம அது நம்ம போய் அவங்க சொல்றதை கேட்கறதெல்லாம் கேட்டுட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை சார்.
சார் அடிமை சார்.
நம்ம கூட்டணி
இல்ல சார், இல்ல சார், சார் அடிமை இல்ல. நான் என்ன சொல்றேன் சார், கள்ள ஒழிப்பு சாராயம், கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும் அப்படின்னா இருக்கக்கூடிய எல்லா போலீஸ்காரனையும் மாத்தணும்.
சார் சார் அது அவங்க இல்லை சார்.
இல்ல மாத்தணும்
அது சார் நான் என்ன சொல்றேன் சார், அவர் திருமாவளவன் அரசியல் பண்றாரு சார். அந்த அரசியல் பண்றதை நம்ம ஒன்றும் தப்பு சொல்ல முடியாது சார்.
சார்.
ஆனா நீங்க சொல்ற இந்த அருந்ததியர் சொல்றீங்களா சார், அது கொள்கை சார்ந்த முடிவு இல்லை சார். அதை நம்ம பிரச்சனை பண்ணலாம் சார். நம்ம அது ஏன் அப்படி
இல்ல சார், இல்ல சார், அந்த அதனுடைய தொடர்ச்சி நீட்சியா தான் பாக்குறேன் நான்.
இல்ல இது பொலிட்டிக்கலா நம்ம அவர் ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கான செயல்.
சார் சார் பொலிட்டிக்கலா அவருக்கு எந்த கெயினுமே கிடையாது சார். என்னுடைய பார்வை பொலிட்டிக்கலா அவர் வந்து பேசி பரபரப்பா இவரை பத்தி பேச வைக்கலாம் ஊடகத்துல தானே தவிர, என்ன உயர்நிலை கூட்டத்துல வந்து திமுகவை அழைப்பதில்லை என்று முடிவெடுத்தால்தான் இந்த பிரச்சனை வந்து அடங்கும்.
எப்படி சார் உயர்நிலை புரியல சார்.
இல்லைன்னா உயர்நிலை கூட்டத்துல வந்து திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளோடு நடத்துவது அப்படின்னு முடிவெடுத்தாதான் இவர் தப்பிச்சாரு.
ம்.
இல்லைன்னா ஒரு
இல்ல சார், அவர் கூட்டணிங்கிற இடத்துக்கே போகலையே சார். அவர் மதுவிலக்குக்காக நான் பண்றேன், எல்லாரும் வாங்கன்னு சொல்றேன், அவ்வளவுதான் சார்.
சார் அது சார் அது என்னை பொறுத்தவரை தேவையில்லாத அரசியல் சார். அது அவருக்கு ஆயிரம் லட்சியம் இருக்கலாம் சார் அவருக்கு.
சரிங்க சார், ஓகே
இல்ல தெரிஞ்சு சார் எனக்கு என்ன சொல்ற, தெரிஞ்சுக்கிட்டே செய்யறது தப்பு சார்.
சார். சார் நான்
சார் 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 ஒரு பிரச்சனையை நீங்கள் பேசுவதால் எந்த தீர்வும் கிடைக்காது. ஆனா நான் பேசுவேனுங்கிறது என்ன சார் அரசியல்?
சார் அவர் இன்னும் வெகுஜனத்துக்கு போக ட்ரை பண்றாரு சார். அவர் இன்னும் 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 தன்னை வந்து இண்டிவிஜுவாலிட்டி அதிகப்படுத்த முயற்சி பண்றாரு சார் அவரு.
எங்க சார்? இல்ல சார். சார் குடிக்கிறவன் எண்ணிக்கை எவ்வளவு சார்? வந்து பாருங்க சார், ஊருக்கு ஊர் பாருங்க சார். சார் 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 கள்ளச்சாராய ஒழிப்புங்கிறது ஓகே சார், நான் I accept.
இல்ல இல்ல சார், லாப நஷ்டம் பார்த்தா லாப நஷ்டம் பாக்குறது தான் சார் அரசியல் சார்.
ஏன்னா கள்ள
அது அவர் ஏதோ இந்த விஷயத்துல டிஸ்டர்ப் பண்ணி ஏதோ ஒரு குரூப்பை ஒரு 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 சாலிடா ஒரு ஏ கிளாஸ் குரூப்.
சார் எனக்கு வந்து இல்ல சார் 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 என்னுடைய கருத்து, இதுல நட்டமடைந்து திமுக கூட்டணி விலகி நட்டமடைந்தாலும் நான் திருமாவை நேசிப்பேன்.
சார் நான் என்ன சொல்றேன்னா அந்த இடமே இல்லைன்னு சொல்றேன் சார். திமுக கூட்டணி வெளியில போக மாட்டாருங்கிறது என்னோட கருத்து சார். அதை போக வைக்கிறதுக்கான வேலையை இவங்க பாக்குறாங்கன்னு சொல்றேன் சார், அவ்வளவுதான் சார்.
இல்ல சார் அது ஆமா சார். அப்புறம் திமுக என்ன சார் பண்ணு?
அது அனுப்ப மாட்டாங்க சார் அவங்க.
என்ன பண்ணு திமுக என்ன பண்ணு?
சார் அதெல்லாம் அனுப்ப மாட்டாங்க சார். சார் இதே ஸ்டாலின் தான் சார் சொன்னார் சார், போன தடவை ஆட்சி பிடிக்கும் போது மதுவிலக்கு கொண்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தவர் தான் சார் அவரு.
இல்ல சார். சார் கொண்டு சார் இன்னைக்கு இருக்கிற நிதிநிலை பிரச்சனை என்ன? இதுக்கு ஆல்டர் என்ன சார் சொல்லுங்க சார்.
சார் இங்க சார் இது தீர்வு கிடையாது சார், இது தீர்வே கிடையாது சார்.
சாராயத்தை ஒழிச்சிருவோம் சார், அதுக்கு ஆல்டர் என்ன சொல்லணும்ல
இங்க இதுக்கு இப்ப இந்த விஷயத்துல தீர்வே இல்லை சார்.
சார். தீர்வே கிடையாதுன்னா எப்படி சார் பேசுறது சார்?
சார்
தீர்வே இல்லைன்னா எதுக்கு சார் பேசணும்?
அரசியல் தான் சார் அது
இல்ல சார், அந்த அரசியல் என்ன அரசியல் சார்?
சார். அது பப்ளிக்கான அரசியல் சார்.
என்ன அரசியல் அந்த அந்த அரசியல் சார்?
அவரோட ஸ்கோரை இன்க்ரீஸ் பண்ணிருக்கான அரசியல் சார் அது.
இல்ல பாருங்களேன், இங்க பாருங்களேன், இந்த ஊர்ல ஒரு தெருவில் தேவடியாத்தனம் நடக்குதுன்னா எல்லாரும் எதிர்ப்பா சார். ஆனா அந்த தெருவில் தேவடியாத்தனம் எதனால சார் நடக்குது?
சார் எல்லாருமே அங்க அந்த இடத்துக்கு போவாங்க சார், யாரும் போகாம இருக்க மாட்டாங்க சார்.
அதுதான்
ஆனா வெளியில ஏன் சார் பேசுறாங்க அதை?
சார். அதாவது சார் இல்ல ஒட்டு மொத்தமா நல்ல ஒண்ணு காட்டிக்கலாம் வேறு. என்ன இது வந்து சார், அதாவது திமுக எதிர்ப்பதற்கு 1000 காரணம் இருக்குது, பொதுமக்கள் கவனத்தை கவருவதற்கு 1000 பிரச்சனை இருக்குது. என்னுடைய கடைசி செய்தி, அதாவது என்னால தீர்வும் சொல்ல முடியாது, தீர்வும் காண முடியாத பிரச்சனை எடுத்து நான் போராடுவேனுங்கிறது என்னன்னு சொன்னா, ஒரு பூதத்துக்கிட்ட வந்து
சார் சார் ஒரு வைபை கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறது தான் சார் அது. சும்மா ஒரு இப்ப நீங்க வந்து வேற வேற மாதிரி திமுக பத்தி வேற வேற இமேஜ் பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க சார்.
என்ன சொல்ற இல்ல
அன்பில் மகேஷ் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை எல்லாம் போயிட்டு இருந்துச்சு சார். இப்ப ஒரு நொடியில இதெல்லாம் மாறி போயிடுச்சு சார். இந்த நேற்று இன்னைக்கு சார்.
சார் சார் ஆனா நான் திரும்ப வந்து நம்ம வந்து நேசிக்கிறோம் சார், அதனாலதான் நமக்கு பிரச்சனை,
நான் சரிங்க சார், சரி. இல்லை எனக்கு அது புரியுது சார்.
புரியுதுங்களா?
ஆனா புரியுது சார். ஆனா திரும்ப வந்து திமுக எதிராக வேலை செய்யலைங்கிறது தான் என்னோட கருத்து சார். அது அது உள்ளுக்குள்ள ஒரு
இல்ல சார், சார் ஒரு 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 செய்தி சொல்லுவாங்க, ஒரு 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 பூதம் வந்துச்சு, அந்த பூதத்திட்ட வந்து கேட்டாங்களாம், எதை செஞ்சாலுமே படக்கு படக்கு செஞ்சு கொடுத்துருமா, எனக்கு வீடு கட்டி கொடுத்தோம்னா அடுத்த நொடி வீடு கட்டி கொடுத்துருமா,
சரிங்க சார்.
எனக்கு சாரட்டு வண்டியா உடனே சாரட்டு வண்டி, எனக்கு எங்க ஊருக்கு பக்கத்துல கடல் வரும்னா கடல் ஏற்படுத்தி எல்லாத்தையுமே ஏற்படுத்தி கொடுத்துருமா.
ம் ம்
அப்ப பூதம் சொல்லுமா, நீ எனக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உன்னை பிடிச்சி தின்னு போடுவேன்னு சொல்லுமா.
ம் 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 ம்
அப்ப என்ன பண்ணானா, தலையில இருக்க முடிய புடிச்சு இதை நேரா நிப்பாட்டுன்னு சொன்னானா.
ம்
நேரா நிப்பாட்டுமா, இந்த மாதிரி நிப்பாட்டிட்டேன்னு சொன்னா அது வளைஞ்சிக்குமா.
ம்
கடைசியில அந்த பூதம் அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்துச்சான். இவன் அது ஏற்படுத்தி கொடுத்த கடல் வீடு இதெல்லாம் சுவாசியே வாழ்ந்துகிட்டு இருந்தானா.
ம் ம்.
அது மாதிரி தேவையில்லாத அணியை புடுங்கிக்கிட்டு ஏன்னா இப்ப அருந்ததி மக்கள்கிட்ட அசிங்கப்பட்டு போயிட்டாரு.
<laughs> சார் இன்னைக்கு சார் அருந்ததிய மக்கள் பிரச்சனை வந்து முக்கியமான பிரச்சனை சார். அதை நம்ம கவனமா நம்ம அடிச்சுட்டே இருக்கணும், அடிக்கணும் சார் நம்ம அதை.
அதான் சார். அதே மாதிரி இந்த கள்ளச்சாராய பிரச்சனையும் டாஸ்மார்க் பிரச்சனையும் ஒண்ணு அல்ல, அது வேறு இது வேறு.
ம். ஆ
அது அந்த புரிதல் இல்லாம தான் திரும்ப வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய பணிவான வேண்டுகோள், ரெண்டும் ஒண்ணு அல்ல.
புரியுது புரியுது நீங்க சொல்றது. ம் ம்.
கள்ளச்சாராய ஒழிப்பு என்பது தனி ட்ராக்கு, டாஸ்மார்க் என்பது
சார் நீங்க அதை தான் சார், நீங்க அருந்ததியர் விஷயத்தை பெருசு பண்றதுக்கு முன்னாடி இதை ஆஃப் பண்றதுக்கான வேலையை பாக்குறாங்கன்னு எனக்கு தோணுது சார். இப்ப நீங்க சொல்றதை வச்சு பார்த்தா.
இல்ல இல்ல அது இல்ல. அது எப்படி சார் வந்து ரிவ்யூ பெட்டிஷன் போட்டு எப்படி சார் ஆஃப் பண்ணுவாரு?
இல்ல நீங்க பரபரப்பா இங்க இந்த விஷயத்தை பேசிட்டு இருக்கீங்க. நீங்க இப்ப அருந்ததியை பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறீங்களா நீங்க?
இல்ல மறுபடியும் வரும்ல, கோர்ட் வரும்ல
சார் வரும்போது சார் நம்ம தேர்தலுக்கான சார் அது லைம் லைட்லயே இருக்கிறதுக்கான விஷயங்களுக்காக செய்யறது தான் சார்.
சார். சார் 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 விசிகாவுக்கு ஏறத்தாழ பறையர்கள் வந்து ஒரு 8% 9% இருக்காங்க சார்.
நான் ம் ம்
அதுல ஒரு ஓட்டு போடுறது ஒரு 6% இருக்கும் சார்.
ம்.
இதை வச்சுக்கிட்டு இவர் வந்து பெரிய அரசியல்ல நான் திருப்பு முனை பண்ணிடுவேன், கிழிச்சு விடுவேன், பிரிச்சு விடுவேங்கிறதெல்லாம் வந்து நம்பிக்கைக்குரியது இல்லை. என்ன அதாவது தன்னிலை அறியாமல் ஆடிக்கொண்டிருக்கிறார்.
இந்த திமுக தனியா அனுப்பிவிடாதுல்ல சார், விடுதலை வெளில போங்கன்னு சொல்லாதல்ல சார்?
இல்ல சொல்லாது, திமுக சொல்லாது, சொல்ல மாட்டாங்க சார்.
ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க சார்?
அது அது அவங்க அரசியல்.
அதுதான் சார், அது மாதிரியான அரசியல் தான் சார் இது. நீங்க போன தடவை வந்து பேசினா பேச
இல்ல இல்ல சார், இல்ல சார், இல்ல சார், சார் தன்னிலை அறிந்து அரசியல் பண்ணணும். அதான்
இவரு
தன்னிலை அறியாமல், தன் உயரம் அறியாமல் திருமா செய்யக்கூடிய அரசியல் அவருக்கு எல்லா நிலையிலும் அழிவை ஏற்படுத்தும்.
அது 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 நமக்கு வந்து சார், அது அது நடக்கிறப்ப நமக்கு ஒரு அனுபவ படமா இருக்கும்.
பறையர்கள் ஆதரவை இழப்பாரு.
அவ்வளவு நம்ம தெரிஞ்சுக்கலாம் சார். திரும்ப இப்படி இருந்தாலும் இப்படி போனாலும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் சார் நம்ம.
இல்ல, திருமாவே அப்பதான் உணர்வாரு.
அதான் அது அப்படிதான் இருக்கும் சார். அது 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 அதுதான் சார் நீங்க.
இல்ல இல்ல சார், சார் அவர் டூ ஆர் டைன்னு எடுக்கக்கூடிய முடிவை நான் ஆதரிக்கிறேன்.
ம் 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 ம்
செய்யலது செத்துமடி, எனக்கு அதிகார பகிர்வு வேண்டும், இல்லை என்றால் நான் தோற்பதை பற்றி கவலை இல்லை, நான் அக்செப்ட் பண்றேன்.
ம் ம்
தேவையில்லாத ஆடிய பிடிக்கிட்டு எதுக்குமா கெட்ட பேர் வாங்குற? அதுதான் நான் அதாவது கலைஞரை பத்தி சொல்லுவாங்க, நாளைக்கு உழுவ போற குட்டிச்சவுரை காலால எட்டி உதச்சு கெட்ட பேர் வாங்கிக்கிறவன் கருணாநிதி அப்படின்னு காங்கிரஸ்காரன் சொல்லுவான் 1967.
ம் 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 ம்.
அது மாதிரி ஆகிட்டாருங்கிறதா என்னுடைய வருத்தம். எனக்கு இதெல்லாமே என்னுடைய வருத்தங்கள் தானே தவிர
புரியுது சார், புரியுது சார், புரியுது புரியுது.
திருமா வந்து இன்னும் சிறப்பாக செயல்படணும்.
ம் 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 ம்
இன்னைக்கு அவருக்கு வந்து பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர்ல கிடைக்கக்கூடிய ஆதரவு தளத்தை இன்னும் அவர் உயர்த்திக்கணும்
ம் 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 ம்.
அப்படின்னு தான் நம்ம பாக்குறோம். வேற ஒண்ணும் இல்லை நமக்கு.
புரியுது புரியுது சார், புரியுது சார், புரியுது சார்.
அது அந்த ஆதங்கம் தான்.
சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க.
Okay sir.
நன்றி சார்.